Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒனில் இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஸ்வீட் பாக்ஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த பாக்ஸில் நான் கட் பண்ணுற மாதிரி கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு கட் போட்டு விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்னபூரணி, வைத்தியநாதன், சாய் பவித்ரா, விஜி ஸ்ரீனி, மணிமாலா, பத்மாவதி, ஜீவா தர்மா, ராஜா, சிவா, நாராயணமூர்த்தி, நிர்மலா பாலாஜி, சாமு, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ரெண்டு சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அழகாக அந்த பிளாஸ்டிக் நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, கொக்கி மாதிரி, அதை யூஸ் பண்ணி ஹேங் பண்ணி வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய அந்த பிளேட் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை கட் பண்ணிக்கோங்க. அதாவது அந்த பிளாஸ்டிக் ஹூக்கை வந்து இன்செர்ட் பண்ணி ஹேங் பண்ணுற மாதிரி ஹோல்ஸ் இல்லாமல் ப்ளைனாக இருக்குது கண்ணாடி அப்படின்னா இந்த மாதிரி பா ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அந்த பிளாஸ்டிக்கை இந்த மாதிரி டேரெக்டாக அந்த கண்ணாடி பிளேட்டில் இன்செர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அழகாக வெஜிடபிள்ஸை ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லை இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்குது பிளாஸ்டிக்கில் அப்படின்னா அழகாக அந்த ஹூக்கை யூஸ் பண்ணி நீங்கள் இன்செர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ, உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் வந்து எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை கட் பண்ணி நீங்கள் வெஜிடபிள் ஸ்டோரேஜ் ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எப்படி தேவைப்படுதோ அப்படி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. நம்ம வந்து அந்த கண்ணாடி பிளேட்டுக்கு கீழே வந்து இன்செர்ட் பண்ணுறதால ஸ்பேஸ் வந்து ரொம்பவே சேவ் ஆகுங்க. இதுக்கு கீழேயும் நீங்கள் ஏதாச்சும் பொருள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மேலே அந்த கண்ணாடி பிளேட்டுக்கு கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக இந்த மாதிரி அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னரை ஆர்கனைஸ் பண்ணி வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். நான் வந்து பச்சை மிளகாலாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். நீங்கள் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் கூட போட்டு வச்சுக்கலாம். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்படியே ஹைப்பையும் தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் டூ பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் டூவில் இந்த மாதிரி கண்ணாடியால் ஆன ஹனி பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதனுடைய மூடியில் இந்த மாதிரி சின்னதாக உள்ளே வந்து பேப்பர் மாதிரி ஸ்பாஞ்ச் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து தூக்கி போட்டுறாதீங்க, தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பிளாஸ்டிக் மூடியில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு விட்டுட்டு இப்போ நம்ம இந்த மூடியை க்ளோஸ் பண்ணி ஒரு சூப்பரான பர்பஸ்க்கு கிச்சனில் யூஸ் பண்ணிக்க போகிறோங்க.
பாருங்கள், நான் வந்து இந்த கண்ணாடி கண்டெய்னரில் அழகாக வந்து கோதுமை மாவை வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். ஃபில் பண்ணிவிட்டு இந்த மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம எப்போல்லாம் சப்பாத்தியோ பூரியோ சுடுறதுக்கு முன்னாடி அந்த சப்பாத்தியை வந்து உருட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கட்டையில் வச்சு உருட்டும் பொழுது நம்ம கோதுமை மாவை லைட்டாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு உருட்டுவோம். ஒரு பவுலில் வச்சு எடுத்து யூஸ் பண்ணுவோம். அந்த பவுலில் வந்து நம்ம கை வச்சு தான் அந்த கோதுமை மாவை எடுத்து யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி நம்ம பவுலில் யூஸ் பண்ணும்பொழுது கடைசியாக கொஞ்சம் மாவு வந்து பார்த்திங்கன்னா மீந்தது அப்படின்னா அதை வந்து ரீசைக்கிளிங் பண்ணிக்க முடியாது. கண்டிப்பாக தூக்கி குப்பையில் தான் போடணும். ஏன்னா கை வச்சு யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதால நிறைய வந்து பூச்சிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. பட் இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா மாவு மீந்து போயிடுச்சு கடைசியாக அப்படின்னா கூட இந்த கண்டெய்னரை அப்படியே உள்ளே வந்து அந்த பேப்பரை வச்சுட்டு நீங்கள் மூடியை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ளே எறும்புலாம் போகாது, அப்படியே சேஃபாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் நம்ம சப்பாத்தி சுடும்போது இந்த மாவையே யூஸ் பண்ணி நம்ம அழகாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி சப்பாத்தி சுட்டுக்கலாங்க. உங்ககிட்ட இந்த மூடியில் அந்த மாதிரி ஒரு அட்டை இல்லை அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் கவரை வந்து கட் பண்ணி லாக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷாம்பு பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த ஷாம்பு பாட்டிலுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு மேல் பகுதியை மட்டும் கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் அளவுக்கு கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுருங்க ரெண்டு சைட்லேயுமே. அதுக்கப்புறம் ஒரு லேயரில் மட்டும் இந்த மாதிரி நீங்கள் பா ஷேப்பில் அந்த பிளாஸ்டிக்கை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரிமூவ் பண்ண பிறகு ஒரு சைடில், அதாவது பா ஷேப்பில் நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அதே சைடில் கீழே வந்து பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணுற மாதிரி சென்டரில் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ண போகிறோங்க. மற்ற சைடில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கை அப்படியே விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே வந்து சின்னதாக ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டு விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேறு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. நம்மளுடைய சூப்பரான டூத் ப்ரஷ் ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் அழகாக நீங்கள் உங்களுடைய டூத் ப்ரஷ்ஷை போட்டு யூஸ் பண்ணிக்க முடியும். பார்க்க ரொம்ப க்யூட்டாக குட்டியாக அழகாக இருக்குங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த ஷாம்பு பாட்டில் ரீசைக்ளிங் ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோரில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸஸை எப்படி வந்து ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் பாக்ஸுடைய மூடியில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து மேக்ஸிமம் உங்களால் எத்தனை ஹோல்ஸ் போட முடியுமோ அத்தனை ஹோல்ஸை சென்டரில் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் மூடியில் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் கிடச்சிரும். இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு முடித்த பிறகு அந்த மூடியை வந்து நல்லா ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி வாஷ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நம்ம இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நட்ஸு இந்த மாதிரி கடலப்பருப்பு இதெல்லாம் நம்ம ஊற வைக்கிறோம் அப்படின்னா ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணுறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கீழே இருக்கக்கூடிய கண்டெய்னரில் நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நட்ஸோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கடலப்பருப்பு இல்லை உளுத்தம்பருப்பு எந்த பருப்பாக இருந்தாலும் போட்டு நீங்கள் ஊற வச்சுக்கலாம். ஊறின பிறகு நீங்கள் இந்த மூடியை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு அழகாக ஒரு பவுல்லையோ இல்லை சிங்க்லேயோ அழகாக ஃபில்டர் பண்ணிக்கலாங்க.
இந்த மெத்தடில் நீங்கள் ஃபில்டர் பண்ணும்பொழுது ரொம்ப கவனமாக பண்ணணும் அப்படின்றது இல்லாமல் நம்ம லைட்டாக வந்து ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாங்க. ஒரு பருப்பு கூட கீழே சிந்தவே சிந்தாது. இது பருப்புக்கோ நட்ஸுக்கோ மட்டும் இல்லைங்க. நீங்கள் திராட்சைலாம் வாஷ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கூட இதுக்குள்ளே போட்டு திராட்சையெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு அழகாக ஃபில்டர் பண்ணிங்க அப்படின்னா எல்லா தண்ணியுமே கீழே போயிடும். ஸோ ஃப்ரூட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே விழாமல் இருக்குங்க. இந்த மாதிரி மல்டி பர்பஸ்க்கு இந்த ஃபில்டர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பருப்போ இல்லை வந்து ஃப்ரூட்ஸையோ வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் தேட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கண்டெய்னர்லேயே நம்ம ஊற வச்சுக்கலாம், வாஷ் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணுறதுக்கும் இதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல ஒரு பவுலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் குட்டியாக இருக்குது அப்படின்னா ஒரு லெமன் ஃபுல்லாகவே பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பிழிஞ்சு எடுத்துகிட்டு அந்த லெமன் ஜூஸையும் ரைஸ் ஃப்ளோரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு பொருள் இருந்தால் போதும், நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. நான் வந்து எந்த பொருளை க்ளீன் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கலவையை யூஸ் பண்ணி நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய லைட்டரை தாங்க க்ளீன் பண்ண போகிறோம். லைட்டர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதால தண்ணி படுறதால நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துரு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி துரு பிடிச்சிருக்கக்கூடிய லைட்டர்ஸை நம்ம பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரைஸ் ஃப்ளோரும் நம்ம அதில் சேர்த்துருக்க லெமனும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லைட்டர் வந்து பளிச்சுன்னு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த துருக்கரை வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே கிளியர் ஆகிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைட்டரில் எந்த அளவுக்கு துரு வந்து படிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் க்ளீன் பண்ணும்பொழுதே உங்களுக்கு தெரியும் அந்த துருக்கரை வந்து எந்த அளவுக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகிடுது அப்படின்றது. இதில் வந்து நம்ம ரைஸ் ஃப்ளோர் சேர்த்துருக்கிறதால ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி அந்த ரைஸ் ஃப்ளோர் நம்மளுக்கு செயல்படும். நான் அதனால் தனியாக வந்து ஸ்க்ரப்பர்லாம் எதுவுமே யூஸ் பண்ணலை. கையிலேயே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து அழுத்தி தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி எடுக்கும்போது லைட்டருக்குள்ளே தண்ணி படாமல் இருக்கும். இதே மாதிரி நம்ம தேய்ச்சி முடித்த பிறகு என்ன பண்ணணும்னா தண்ணியில் வந்து வாஷ் பண்ணக்கூடாது. ஒரு ஈர துணியை எடுத்துகிட்டு இதுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த ரைஸ் ஃப்ளோர் எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாக வந்து ரைஸ் ஃப்ளோர் யூஸ் பண்ணி தேய்ச்சி முடிச்சிட்டேன். அடுத்தது ஒரு ஷாக்ஸ் வந்து பழைய ஷாக்ஸை வந்து நனைச்சி எடுத்துக்கிட்டு இந்த ரெண்டு லைட்டரையுமே அழகாக நான் தொடச்சி க்ளீன் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், துடைக்கும் போதே உங்களுக்கு தெரியும் இந்த லைட்டரில் படிஞ்சிருந்த நிறைய துருக்கரை வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணியிருக்கோம். உங்கள் வீட்லேயும் லைட்டர் இந்த மாதிரி துருக்கரை படிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரிசல்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு உங்களுக்கு கிடைக்குங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும்போது எந்த அளவுக்கு பிரைட்டாக ரிசல்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் Pass Samayal யூடியூப் சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்மளுடைய second YouTube channel Sanju creative corner YouTube சேனல்லையுமே ஆயிரக்கணக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பார்த்துட்டு ஐடியாஸ் பிடிச்சிருந்தா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் my video. Thank you so much. Keep supporting me friends. உங்களுடைய நேமும் நம்மளோட சேனலை வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். பாய்.